இந்த பேருந்துகள் சேவை மிக முக்கியம். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் 22,000 பேருந்துகள் இயங்கி வருகிறது. தோராயமா சுமார் 22,000 பேருந்துகள் இன்றைக்கு இயங்கி வருகின்றன. ஆக 22,000 பேருந்துகள் மக்களுக்கு சேவை செய்து வருகின்றது. இதுக்கு மக்கள் முழு ஒத்துழைப்பை நல்க வேண்டும். இது உங்களுடைய பேருந்து, உங்களுடைய நிறுவனம். இந்த நிறுவனத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். மக்களுக்கு திறமையான முறையிலே சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கட்டணம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றதை நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, நாள் ஒன்றுக்கு சுமார் 9 கோடி ரூபாய் இழப்பை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. நாள் ஒன்றுக்கு 9 கோடி ரூபாய் இழப்பை அரசு சந்தித்துக் கொண்டிருக்கின்றது.
நான் என்ன சொல்கிறேன், அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே நல்லா சைரன் போட்ட வண்டி கொடுத்து ஈவன் அவங்களுக்கெல்லாம் எல்லாம் பெட்ரோல்லாம் ஃப்ரீ, எல்லாமே கார்லாம் ஃப்ரீ. நான் என்ன சொல்கிறேன், அவங்களையும் கவர்மெண்ட்ல வந்து கவர்மெண்ட் பஸ்லாம் அவங்க வர சொல்லுங்கள்.
அப்பதான் அந்த கஷ்டம்.
கண்டிப்பாக அவரும் எங்களை மாதிரி பேட்டி கொடுப்பார்.
கம்மி பண்ணால் 2 மந்திரி தூக்கி போட்டு மிச்சம் சரியாக போயிடும். போக்குவரத்து மந்திரியெல்லாம் பஸ்ஸில் பயணம் பண்ண சொல்லு, அப்போ பொதுமக்களுடைய நிலைமை என்னன்னு தெரியும், சரிங்களா? அப்போ வந்து பஸ் கட்டணமுடைய விளைவு தெரியும். இல்லைன்னா நாம் ஓட்டு போட்ட எம்எல்ஏக்களை, மந்திரிகளை, எம்பிங்களை வர சொல்லுங்கள், நடு ரோட்டில் நிற்க சொல்லுங்கள், பொதுமக்களை விட்டு சவுக்கால.